Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி மீது இஸ்ரேல் தாக்குதல். ஈரானின் அரச தொலைக்காட்சி I R I B தொடர்ந்து செய்திகளை நடத்தி கொண்டிருந்த வேளை திடீரென பின்புறமாக வெடியோசை கேட்டது. செய்தியை பேசிக் கொண்டிருந்த பெண்மணி தலைதறிக்க ஓடினார். அதன் பின்னர் சொற்ப நேரத்தில் அது இயங்கியதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஈரானிய சர்வாதிகாரிகளினுடைய அனைத்து இலக்குகளையும் நாங்கள் தொட்டு கொண்டிருக்கின்றோம் என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்தார். இது பற்றி டொனால்ட் ட்ரம்பிடம் கேள்விகளை கேட்டார்கள். இந்த போரில் அமெரிக்கா நேரடியாக ஈடுபடுமா என்பதற்கு அதற்கு தன்னால் பதில் கூற முடியாது என்று கூறிய அவர், ஆனால் போரில் ஈரான் வெற்றி பெற முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேபோல ஜெர்மனி இஸ்ரேலில் இருக்கும் தனது நாட்டு பிரஜைகளை விரைவு விரைவாக சார்ட்டர்ட் விமானத்தின் மூலமாக அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றது. பிரிட்டனும் அதே வேலையை செய்ய இருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய பிரஜைகளை இஸ்ரேலுக்கு போக வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. எனவே இஸ்ரேல் வெற்றி முகத்தில் இருக்குமாக இருந்தால் அற்ற நீர் குளத்து அருநீர் பறவைகளாக இவர்கள் இஸ்ரேல் என்ற குளத்தை விட்டு வெளியேறி செல்வது எதற்காக என்பதும், இந்த போர் ஏதோ இன்று நாளையுடன் முடிவடைகின்ற போர் போல தெரியவில்லை என்பதனாலும் இந்த வெளியேற்றங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன என்பதே இதுவரையான செய்திகளின் தொகுப்பாக இருக்கின்றது. மேலும் ஈரான் மீது தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தினுடைய கருவறையை உடைத்து தகர்க்க வேண்டுமாக இருந்தால் பதினான்கு தொன் எடையுள்ள குண்டு அதற்கு வேண்டும். அறுபது மீட்டர் ஆழத்தை துளைத்து செல்லக்கூடிய அளவிற்கு தான் இப்பொழுது அமெரிக்காவிடம் இருக்கின்றது பங்கர் பூஸ்டர் என்ற குண்டு. இதே குண்டுகள் இஸ்ரேலிடம் இல்லை. இதனால் இஸ்ரேலினால் உடனடியாக தாக்க முடியவில்லை. இஸ்ரேலிய பிரதமரனுடைய எண்ணம் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் உலகின் மிக பாரமான ஆறு மீட்டர் நீளமான பதினான்கு தொன் எடையுள்ள அந்த குண்டை வீச வேண்டும். அது இஸ்ரேலிடம் இல்லை. இப்போதைய கணிப்பின்படி ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சிகள் மலையின் கீழ் நாற்பது மீட்டர் ஆழத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. ஆனால் அதற்கு மேலே யுரேனியம் செறிவூட்டல் இயந்திரங்களாகிய போர்டோவ் இயந்திரங்கள் எண்பதிலிருந்து தொண்ணூறு மீட்டர் ஆழத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவிடம் இப்பொழுது இருக்கின்ற பங்கர் பூஸ்டர் குண்டுகள் அறுபது மீட்டர் வரை செல்லும் என்றால் ஈரான் அதைவிட ஆழமாக சென்று அவர்களுடைய செயற்பாட்டை தடுப்பதற்கு முயற்சி எடுக்கும். ஆனால் இஸ்ரேல் இப்பொழுது வீசிக்கொண்டிருக்கின்ற ஏர் லோரா என்கின்ற குண்டுகள் வெறும் ஆறு மீட்டர் வரைதான் ஆழத்தை ஏற்படுத்தும். அதற்கு மேல் அதனால் எட்டி தொட முடியாது. இதை எப்படி எட்டி தொடலாம் என்று பிரிட்டனினுடைய சிந்தனை பிரிவாகிய டூசி கூறுகின்ற பொழுது இரண்டு வழிகள் உள்ளதாக கூறுகின்றார்கள். ஆறு மீட்டர் குண்டுகளை தொடர்ந்து ஒன்றன் மேல் ஒன்றாக வீசிக்கொண்டே இருப்பதன் மூலம் ஆழத்தை தொட முடியும். ஆனால் இது சாத்தியம் இல்லை. இரண்டாவது, அமெரிக்காவிடம் இருக்கும் பங்கர் பூஸ்டர் ஜிபியு ஐம்பத்தி ஏழு பி ஆல் மட்டுமே இந்த இலக்கை எட்டி தொட முடியும். அது அறுபது மீட்டர் வரை செல்லக்கூடியது. இதனுடைய பெயர் மெசிவ் ஆர்டினன்ஸ் பனிரோட்டா என்கின்ற எம் ஓ பி ஆகும். இது அணுகுண்டு அல்ல, ஆனால் அறுபது மீட்டர் ஆழத்திற்கு குறி தவறாமல் சென்று தாக்கும். ஹவுதி ஆயுததாரிகள் மீது தாக்கி பார்த்ததில் இது பயனுள்ள ஒரு குண்டாக அமெரிக்கா கருதுகின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் உடனடியாக இந்த போரில் குதிக்காமல் பேசி தீர்ப்பதற்காக அமெரிக்காவினுடைய தலைமை பேச்சாளர் ஸ்டீவ் விட்கோவ் குழுவினரை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சந்திக்க வேண்டும். ஆனால் போர் காரணமாக சந்திக்க முடியாது என்று சந்திப்புகள் பிற்போடப்பட்டு விட்டன. ஆனால் ஜி பி யு ஐம்பத்தி ஏழு பி என்கின்ற இந்த குண்டு கூட கியரண்டி இல்லை ஈரானினுடைய அடியாளத்தில் இருக்கும் அணுகுண்டு மூலஸ்தானத்தை தகர்ப்பதற்கு என்றும் கூறப்படுகின்றது. இது குறித்து ஏ பி செய்தி ஸ்தாபனம் சட்டலைட் படங்களை அடிப்படையாக வைத்து இந்த ஆண்டு முற்பகுதியில் ஓர் ஆய்வை செய்தது. அதனுடைய கருத்தின்படி ஈரானினுடைய இந்த அணுகுண்டு கருவறையானது நாற்பதிலிருந்து எண்பது மீட்டர் ஆழத்திற்கு உள்ளே இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். எனவே அதை தேடி தாக்குவது கடினமானதுதான். மேலும் அணுகுண்டை கண்காணிக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐ ஏ இ ஏ அமைப்பு கூறுகின்ற பொழுது மேலும் இரண்டே இரண்டு வாரங்கள் அதிகம் ஈரான் அணுகுண்டை உருவாக்கிவிடும் என்று கூறியிருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யா இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றது? ரஷ்யா இரண்டாயிரத்தி ஐம்பது என்று ரஷ்யாவில் இருக்கின்ற கடும்போக்குவாதிகளினுடைய அறிக்கை ரஷ்ய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றுள்ள உலக நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு உள்ளாக ரஷ்யாவினுடைய மொத்த சனத்தொகை இருநூற்றி ஐம்பது மில்லியன்களாக உயர வேண்டும். ரஷ்யா மிகப்பெரிய படையணியுடன் இருத்தல் வேண்டும். சமரசம் அற்ற ரஷ்ய தேசியவாதத்தால் கட்டமைப்பு செய்யப்பட்ட கொன்சர்வேட்டிவ் கடும்போக்குவாத ஆட்சி ஒன்று இருக்க வேண்டும். கிறிஸ்தவமாகிய ஆர்த்தடாக்ஸ் தேவாலய பிரிவு இருத்தல் வேண்டும். ரஷ்ய தேசியவாதமானது மிகப்பெரிய வல்லரசாகவும் அதனுடைய இம்பீரியலிச கொள்கையை கொண்டதாகவும் இருக்க வேண்டும். ரஷ்யா இரண்டாயிரத்தி ஐம்பது எதிர்காலம் பற்றிய ஒரு படத்தோற்றம் என்று இந்த அறிக்கைக்கு பெயரிடப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவானது லிபரல் நாடாகவும் எழுதப்பட்ட உலக ஒழுங்கை ஏற்றுக்கொண்ட நாடாகவும் எதேச்சாதிகார வழியில் ஆட்சியை நடத்துகின்ற நாடாகவும் இருக்க வேண்டும். ஜனநாயகத்தை அது ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்வருவோருடைய முன்மாதிரியை ரஷ்யா பின்பற்ற வேண்டும். மத்திய காலத்தில் இருந்த சர்வாதிகாரியாகிய சார் மன்னர் இவான் டென் குரூசம், ரஷ்யாவினுடைய அடுத்த பெரிய சர்வாதிகாரியாகிய கிரேட் பீட்டர், கடைசி சார் மன்னராகிய நிக்கோலாய் இரண்டு, சோவியத்தை ஆட்சி செய்த ஜோசப் ஸ்டாலின் ஆகியோர்களுடைய போக்கே சரியானது என்றும் வழிகாட்டி இருக்கின்றது. ரஷ்யா ஒரு தனித்துவமான இன குழுமத்தை கொண்டது. ரஷ்யா என்கின்ற நாட்டின் வரலாற்று இருத்தல் கடவுளின் முடிவு என்று ஹிட்லர் எழுதியது போன்ற ஒரு கற்பனை வாதத்தை சேர்த்திருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய இன்றைய பிறப்பு வீதம் ஒன்று தசம் நான்கு ஒரு பெண்ணிற்கு, அதை ஒரு பெண்ணிற்கு மூன்றாக உயர்த்த வேண்டும் என்றும் பெண்களுடைய உரிமை பற்றியும் அலட்சியமாக பேசியிருப்பதாக கூறப்படுகின்றது. லெனின்கிராட் என்கின்ற நகரம் போல சார்கிராட் என்பது இவர்களுடைய தலைமை நகரமாகும். இந்த எண்ணங்களினுடைய சிந்தனைக்கான தலைமை சிற்பி கொன்ஸ்டான்டின் மலேவ்யேவ் ஆகும். இவர் ஒரு கோடீஸ்வரர், ஒர்த்தடாக்ஸ் தேவாலய பிரிவை சேர்ந்தவர். எலன் மாஸ்கை ரஷ்யா வர வேண்டும் என்றும் கேட்பவர். இப்படியான ஒருவருடைய கடும்போக்கு சிந்தனையில் ரஷ்யா செல்ல வேண்டும் என்று எழுதியிருப்பதானது இன்று மத்திய கிழக்கு போய்கொண்டிருக்கின்ற போக்கில் மிக பாரதூரமான ஒரு விடயமாக இது அமையப் போகின்றது. அதேவேளை அமெரிக்காவில் ஆட்சி செய்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் குடும்பத்தினர் கூட அவர்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரத்தை அரசு அதிகாரத்தை வைத்து மேம்படுத்த முயற்சி எடுக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கை தொலைபேசி வெளிவர இருக்கின்றது. ட்ரம்ப் மொபைல் என்பது இதனுடைய பெயர். இது வருகின்ற செப்டம்பர் மாதம் அவருடைய மகன் ஜூனியர் ட்ரம்பினால் வெளியிடப்பட இருக்கின்றது. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டாலர்களுக்கு விற்பனையாகின்ற ஸ்மார்ட் போன் இதுவாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆடம்பர ஹோட்டல்களை கொண்ட தொழில் நிறுவனம் மற்றும் வீட்டு விற்பனை பிரிவு, கல்ஃப் ரிசார்ட், டிஜிட்டல் மீடியா என்று டொனால்ட் ட்ரம்ப் தொப்பிகள், பேனைகள், டொனால்ட் ட்ரம்ப் உடுப்புகள் என்று பெரும் விற்பனையை கொன்சர்வேட்டிவ் வாக்காளர்களுக்கு விற்பனை செய்து பெரும் பொருளை உழைப்பதில் நாட்டம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அரசியலை குடும்பத்திற்கு பயன்படுத்துகின்ற இவர்களுடைய செயல் ரஷ்யாவினுடைய செயலுக்கும் இதற்கும் இடையே என்ன வேறுபாடு என்று கேட்கக்கூடிய வகையில் ஜனநாயகமானது சுழற்றி எறிந்தால் சுழன்று வந்து எறிந்தவருடைய கழுத்தையே வெட்டுகின்ற பூமராங் போல சுழற ஆரம்பித்திருப்பதன் அடையாளமாக இவை இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.